முன்னாடி இம்புட்டு இடம் கிடக்கு, பூரா குளத்துல கரையில புளிய மரத்தடியில பாய விரிச்சு உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்குதுங்க வேறு. ஏத்த இந்த முன்னாடி வந்து விரிச்சு உட்காரு வா, இடம் கிடக்குது. எப்ப இந்த கோவிச்சுக்காம பின்னாடி இருக்கவங்கள முன்னாடி வந்து உட்காருங்களே. ஆத்தே ஆகாளிகிட்ட போனோம்னா நம்ம சோழி முடிஞ்சு போங்க.
ஆமா.
அண்ணே இந்த கோவிச்சுக்காம வந்து உட்காருங்கண்ணே, கடைசியில நிக்கிறவங்களாம். அண்ணே இந்த பைக்கில் உட்காந்துருக்கலாம் முன்னாடி வாங்கண்ணே, இடம் கிடக்குது.
பைப்புல பைக்கில்
பைக்கில் உட்காந்துருக்கவள சின்னப்பா, நீங்க நிக்கிறது எனக்கு கடுக்குதுனே.
என்ன நீர் கடுப்பா?
என்ன நீர் கடுப்பா வந்து கிடக்குது, காலு கிடக்குதுன்னு சொன்னையா. பரவாயில்ல அண்ணே, உன் சாமானுக்கு கூட 150 முத்தம் தரேன்டா, சம்மணம் போடுங்கடா, கைமுட்டி எடுத்து விடுங்கடா.
கைமுட்டியா?
சட்டி மண்டையா ஆத்தாடி ஆத்தா.
ஏய், அவர் உளுந்து கடிச்சு போடுவாரு, பாத்துக்க.
எதை கடிப்பியா? வேற எதையும் கடிக்க மாட்டான்ல.
ஆமா.
அப்புச்சி அந்த புழு கலர் வேட்டி இறக்கி விடு, சம்மணம் போடு சாமி. உனக்கு கோடி கும்பிட கோடி புண்ணியமா போடு, சம்மணம் போடு. ஓன் டியூப்லைட் வெளிச்சம் இந்த வெளிச்சத்தை விட பெருசா இருக்கும் போல தெரியுது. வாரி என்னை பார்த்தா ஆத்தா எப்படி ஓகே ஆத்தா குழுவுறதா இழுத்து போத்தி உக்காந்துருக்குது. அண்ணா அந்த பக்கத்துல படுத்துருக்கலாம் எழுப்பிடுங்க. அட எழுப்பிடுறா, பக்கத்துல படுத்துருக்கவங்கள எழுப்பிடுறா. என் முகரே ஒருக்க பாத்துட்டு படுத்து கட்டுமுடா, அப்புறம் வருத்தப்படுவாங்க.
ஏய் ஏப்பா தம்பி, உன் மோரை வந்தா தூக்கம் வருமா?
ஏப்பா அதுக்கப்புறம் எவங்க யாரும் தூங்க மாட்டாங்க, அதுக்கு தான் எழுப்பிட சொல்றேன்.
அதனாலதானா?
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்?
என்ன?
நம்ம ஊர்ல ரெண்டு ஊர்ல சேர்த்து இருக்க கூட்டமே இவ்வளவுதானே?
ஏப்பா இருக்குது
ஒரே ஒரு உதவி பண்ணுங்க எனக்காக.
என்ன?
படுத்திருக்கலாம் வீட்டில் போய் படுத்துக்கிட்டு வீட்டில் படுத்திருக்கலாம் எழுப்பி விடுங்க.
ஏய், வீட்டில் எழுப்பி விட்டு அவங்க அங்கேயே தான் உட்காந்துருப்பாங்க.
அவங்க நாடகம் பார்க்க வந்துடட்டுமியா.
வர சொல்றியா?
ஆமா, கூட்டம் கம்மியா இருக்கா இல்லையா?
ஆ
கூட்டம் கம்மியா இருந்தா நமக்கு தொழில் பண்ண பிடிக்காது.
ஆ
இருந்தாலும் வந்திருக்கலாம் அழகான ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அடுத்து நம்ம பொழப்ப பார்ப்போம்.
ஆஹா. ஆ.
பெருமளவிட பெரியவர்களுக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் அன்னை அபிராமியின் வடிவிலே வீட்டிருக்கக்கூடிய எனதருமை தாய்மார்களுக்கும் காலையிலே காடு சென்று மாலையிலே வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்மணியாக விளைய செய்து எங்களுக்கெல்லாம் உணவளித்து ஊக்கமளித்துக் கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் பள்ளி மாணவ மணிகளுக்கும் கண்ணை இமை காப்பது போல் எங்களுக்கு பாதுகாப்பு நல்கிக்கூடிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளியன் ஒளி அமைக்க வேண்டும் என்ற முறையினிலே சிறந்த முறையில் ஒளியன் ஒளி அமைத்துக் கொடுத்துள்ள இசையங்காத்தர்களுக்கும் அதில் பணிபுரியும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் கோவிலில் ஆட்டிக்கொண்டிருக்கும் பூசாரி ஐயா அவர்களுக்கும்.
என்ன மாவை ஆட்டுறாரு கோயில்ல?
ஐயா அவருக்கு என்ன கிரைண்டர்கள் ஐயா கொடுத்துருக்காங்க?
அப்புறம் கோயில்ல விட்டு ஆட்டுறாருங்கிற
அவருக்கு கொடுத்துருக்க ரெண்டே சாம, அதை வச்சு அவர் ஆட்ட மட்டும்தான் முடியும்.
என்ன சாமி? என்ன சாமான் வச்சு ஆட்டுறாரு?
ஒன்னு தீபாராதனை தட்டு, இன்னொன்னு பூஜை மணி.
சரி, ஒன்ன
ஒரு கையில தட்டை பிடிச்சுக்குவாரு, ஒரு கையில அவர் மணியை பிடிச்சுக்குவாரு.
சரி,
ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டு கிடுமிடி கிடுமிடி ஆட்டிக்கிட்டே அலைய வேண்டியது.
அவரு மணியவா?
ஏ பூஜை மணி ஐயா, கோயிலில் இருக்க மணி அவர் ப்ராப்பர்ட்டி தானே பூசாரி வேலை பார்க்க வரைக்கும். உங்கள் அத்தனை நல்லுள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் இசைக்குழுவின் சார்பாகவும் திண்டுக்கல், மணப்பாறை, கரூர் நாடக நடிகர் சங்கங்களின் சார்பாகவும், மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும், புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும், நம்ம ஊரு நல்ல ஊரு, நாணயந்தா உள்ள ஊரு, நம்பி வந்த எங்களுக்கும் நல்லதெல்லாம் செய்யும் ஊரு, நீங்க நல்லா இருக்கணும், இந்த நாடு செழிக்கணும், எல்லா ஜனங்களும் எங்களை வாயார வாழ்த்தணும். ஐயமாரே வாங்க, அம்மாரே வாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்கள் ஆசை தாங்க.
ஐயா மாரே வாங்க, அம்மா மாரே வாங்க, வந்திருக்கும் உங்களுக்கு நல்லா தாங்க.
ஐயமாரே வாங்க, அம்மாரே வாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்கள் ஆசை தாங்க. எங்களுக்கெல்லாம் நீங்க சொந்த பந்ததான், உங்களை நம்பி நாங்க வந்தவங்கதான். எங்களுக்கெல்லாம் நீங்க சொந்த பந்ததான், உங்களை நம்பி நாங்க வந்தவங்கதான். ஐயமாரே வாங்க, அம்மாரே வாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்கள் ஆசை தாங்க. கூடும் சபைக்கு கோமாளி வணக்கம், தோற்றம் அமைதி நிர்வாகம்.
ஏய் ஏண்டா
ஏனே உனக்கு ஆம்பளைக்கு கோவம் வந்த மாதிரி வருது? ஏன் உனக்கு ஆம்பளைக்கு கோவம் வந்த மாதிரி வருது? ஆம்பளை தானே? சரி, தெரியாம சொல்லிட்டு அண்ணே தீர்மானம் வைக்கிறேனே. நமக்கு அங்க தீர்மானம் வச்சாச்சே. கூடும் சபைக்கு கோமாளி வணக்கம், கொஞ்சம் அமைதி நிர்வாகம் இருக்கும், சட்டமின்றி கூட்டப்பட்ட சந்தோஷம் இருக்கும், தொந்தரவு கிந்தரவு இல்லாத இருக்கும், ஊரறையே மாத்தோம் நாங்க உத்தேசம் பண்ணவல்லே, தந்தையரே தாய் மாறே நாங்க தானாக நடிக்கவல்லே, தன்னடக்கமாய் தொழிலும் செய்ய வந்த என் நினைப்பில் உங்களை தானே பிரிந்து நான் பிரிந்து நடி. ஐயமாரே வாங்க, அம்மாரே வாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்கள் ஆசை தாங்க. விடியும் வரைக்கும் தூங்காமல் இருந்து இடையில் எனக்கு போகாமல் இருந்து, விடியும் வரைக்கும் தூங்காமல் இருந்து இடையில் எனக்கு போகாமல் இருந்து, இத்தனைக்கும் நாடகத்தில் நடிக்கின்ற ஜாதி நாடறியும் ஊரறியும் என்னோட ஏகாந்தம் பேசாது என்ன வேகம் காது பாதையிலே நிற்காது பெண்கள் பக்கத்திலே போகாது. அன்பு வணக்கம் உமக்கு செய்ய வந்த என் நிலத்தில் உங்களை தானே திரும்ப நான் பெறுவேன். ஐயமாரே வாங்க, அம்மாரே வாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்கள் ஆசை தாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்கள் ஆசை தாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்கள் ஆசை தாங்க. அம்படுத்தி அண்ணே ராமசாமி அண்ணே, இப்ப நான் என் கதையை சொல்ல போறேன், நீ ஊம் போடுவீங்களே?
அண்ணா சொல்லுங்கண்ணே.
ஏய் என்ன பொண்ணு
ஏன்னா இன்னைக்கு உள்ள காலத்துல சின்ன பையன்கள்ட்ட பேச்சு கொடுத்து நம்ம தப்பிக்க முடியலனே.
ஆ ஏன் அப்படி?
ஏன்னா என் வீட்டுல ரெண்டு சின்ன பையன் இருக்காங்க, இந்த இவங்கள மாதிரியே இருப்பாங்க.
ஆ ஆ சரி.
ஒருத்தன் பேரு ராகு காலம், ஒருத்தன் பேரு யமகண்டம்.
ஆ ராவு காலமா? அடடா.
பூரா என் கூட பிறந்தவன் தானே, அப்படித்தானே இருப்பாங்க.
ஆ
ராகு காலம் ஒருத்தன் பேரு, ஒருத்தன் பேரு யமகண்டம்.
சரி.
இந்த ராகு காலம் இருக்கான் பாருங்க, ராகு காலம் பெரிய சுழி பிடிச்சவன்.
எப்படி?
ஒரு நாள் பாருங்க நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
தூங்கிக்கிறது திடீர்னு எந்திரிச்சு வெளியில ஓடுனியா, திடு திடுன்னு ஓடுனியா.
சரி.
எங்கடா ஓடுறியா? நானும் பின்னாடியே போறேன். வெளியில போய் பாக்குறேன், எங்க வீட்டுக்கு எதுக்காப்புல போலீஸ் ஸ்டேஷன்.
ஆ ஆ
போலீஸ் ஸ்டேஷன் செவுத்துல போய் ஒண்ணு கடிச்சுக்கு இருந்தேன்.
சரி.
அவனை பார்த்து ஏன்டா புடிப்பையில இப்படி போய் போலீஸ் ஸ்டேஷன் செவுத்துல ஒண்ணு கடிக்கிறியே, ஸ்டேஷன்ல இருக்கவங்க யாராவது பார்த்தா பிடிச்சிட்டு போயிட மாட்டாங்களான்னு சொன்னேன்.
ஆ ஆ
அதுக்கு அவன் சொன்னியான் பாரு, கீழே வர மூத்திரத்தை அவங்க பிடிச்சா பிடிச்சிட்டு போட்டுங்கிறான்.
என்ன
உனக்கு என்னங்கிறானா?
வர்றா
எப்படி கீழே ஓர மூத்திரத்தை அவங்க பிடிச்சா பிடிச்சிட்டு போட்டோம்னா காதுல விழுந்தா எப்ப என்ன பண்ணுவாங்க?
சேட்டே இல்லையா? அதெல்லாம் வெள்ளூர் ஓட்டி போடுவாங்க.
ஊமை குத்தா குத்த மாட்டாங்க. அட தரத்துல பிடிச்சவனை வாடான்னு இழுத்துட்டு போய் வீட்டில் விட்டா இன்னொருத்தர் இருக்கான் பாரு அந்த யமகண்டம், அவனுக்கு மறுநாள் பரீட்சை.
ஆ சரி.
பரீட்சைக்கு படிக்காம சொல்லுல அந்த பப்சியா போச்சியா.
ஏய்
அதென்ன ஏப்பா? ஏய் ஏ பப்புனு, என்னமோ மரண பரிச்சனை,
மறுநாள் பரீட்சைங்க.
மறுநாள் பரிச்சையா?
பரீட்சைக்கு படிக்காம ராத்திரி உட்காந்து பப்ஜி கேம் விளாண்டுக்கு இருக்கேன். அவனை சுடுறா, அவனை வெட்டுறா, அவனை குத்துறான்ட்டு கேம் விளாண்டுக்கு இருந்தேன்.
அதென்ன பச்சிக்க?
பப்ஜியா ஃப்ரீ ஃபயர் பப்ஜிங்கிறாங்க.
பப் அப்படியா?
அவங்களுக்கு வாயில நுழையிறது நமக்கு நுழைய மாட்டேங்குது.
ஆ ஆ
விளையாண்டுக்கு இருந்தேன். அவனை பார்த்து ஏன்டா நாளைக்கு பரீட்சைக்கு படிக்காம இப்படி கேம் விளாண்டுக்கிறீங்க, எப்படா பரீட்சையில போய் எழுதி பாஸ் ஆவான்ட்டு அவன் சொல்றேன் பாரு.
ஆ என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் ஓ வேலையை பாருண்டேன்.
ஓஹோ.
எப்படா படிக்காம போய் பரீட்சை எழுதுவன்ட்டேன்.
ஆ என்ன?
அதுக்கு அவன் பதில் சொன்னியான் பாரு, என் பக்கத்துல உட்காந்து எழுதுறவனுக்கு இன்னைக்கு செலவு காசு கொடுத்துட்டு வந்திருக்கேன், அவன் படிச்சுட்டு வந்து எழுதி கொடுத்துட்டு அவன் பேப்பரை வாங்கி அதை பார்த்து அப்படியே நான் எழுதிருவேங்கிறேன்.
ஆ ஓஹோ.
ஆ
அப்படியே தெளிவா இருக்கானுங்க.
இவன் தான் இப்படி அவங்க போய் தரேன்ட்டு காரைக்குடி பக்கம் நாடகம், நாடகத்துக்கு கிளம்பி காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டு, பஸ் ஸ்டாண்டில் இறங்கினவுடனே எனக்கு ஒன்றுக்கு அர்ஜென்ட் ஆயிருச்சு.
ஆ சரி. ஆ ஆ
எங்கிட்டா போய் அடிக்கிறேன்னு சுற்றி முற்றி பார்த்தேன், போகிறதுக்கு இடம் தெரியலை.
சரி.
ஒரு பையன் நடந்து போய்க்கிருந்தேன், சின்ன பையன்.
ஆ
ஏப்பா தம்பி இங்கே ஒன்று கடிக்கிற இடம் எங்கடா இருக்குன்னு கேட்டேன்.
ஆ
அவன் பேக்க கீழே வச்சு லவக்குன்னு டவுசர் அவுத்து விட்டு இருந்தாருக்கு பார்த்துக்கணுங்கிறான்.
ஆஹா, உனக்கு தெரியல வர்றது.
இன்னைக்கு உள்ள காலம் எப்படி இருக்கு, அவங்க எல்லாம் பரவாயில்ல.
ஆ
நான் ஒரு அவஸ்தைப்பட்டிருக்கேன் பாரு.
என்ன அவஸ்தை?
எப்படி?
எங்க ஊர்ல இருந்து ஆந்திரா கர்நாடகான்னு 10 நாள் டூர் கூப்பிட்டு போனாங்க.
ஆ
நானும் டூருக்கு போகலாம், சுத்தி பார்க்கலாம், செலவு பண்ணி பஸ்ல ஏறி போயிட்டேன்.
ஆ
ஆந்திரா போய் இறங்கினவனே பாருங்க, போற வழியில் அந்த ஏரியா சாப்பாடு எனக்கு ஒத்துக்கல உடம்புக்கு.
சரி.
போனவொடனே பாருங்க எனக்கு வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு. சுத்தி முத்தி பார்த்து பூரா பொட்டை காடா இருந்துச்சு.
ஆ
எங்கிட்டா போய் பாத்ரூம் போறதுன்னு பார்த்தா பக்கத்துல ஒரு துளசி காடு இருந்துச்சு.
சரி.
ஐயோ துளசி காட்டுக்குள்ள போயா இருக்கிறது துளசி தெய்வத்துக்கு சமமாச்சு, என்னடா பண்றதுன்னு யோசிச்சேன். நமக்கு அவசரம் தாங்க முடியல, இதோட விட்டா டவுசரோட போயிருவோமே அப்படின்ட்டு துளசி காட்டுக்குள்ள போய் டவுசர் அவுத்து விட்டு பார்த்து ஆகி இருந்துட்டு கிளம்பிட்டேனே.
ஆ
கிளம்பலாம்னா பாத்ரூம் போற அவசரத்துல கழுவுறதுக்கு தண்ணி கொண்டு போகல.
சரி.
சுத்தி முத்தி பார்த்தா ஒரு கல்லு கூட இல்லை. சரி அவசரத்துக்கு பாவம் இல்லைன்ட்டு 4 துளசி செடியை பிடிங்கி பரட்டு பரட்டு பரட்டுன்னு துளைச்சி போட்டுட்டு எந்திரிச்சு டவுசரை மாட்டினா இல்லையா, ஆந்திராக்காரங்க 4 பேர் என்னைய பார்த்து பிடிச்சிக்கிட்டாங்க. தெலுங்குல பேசுறாங்க, எனக்கு ஒரு இளவும் புரியல.
சரி.
சரி.
பக்கத்துல ஒரு தமிழ்நாட்டுக்காரன் நின்று சொன்னியா, ஏப்பா தம்பி துளசியை பிடுங்கி குண்டியை துளைச்சான்னு கேட்டேன். ஆமாண்ணே, அவசரம் மறைச்சு வயிற்ற கலக்கிச்சு பாத்ரூம் போயிட்டு தொடச்சேன்டி. இவங்க ஊர்ல துளசி தாண்டா அவங்க தெய்வமா வணங்குறாங்க, அதனால நீ துளசியை புடுங்கி குண்டியை துளசினால் தெய்வ குத்தமாயி போச்சுன்னு சொல்லி உன் மேல பஞ்சாயத்து பண்ண போறாங்கன்னு சொல்லி என்னை தர தரன்னு இழுத்துட்டு போய் இந்த முத்து படத்துல ரஜினியை மரத்துல கட்டி போட்டிருக்காங்க பாரு, அதே மாதிரி என்னை மரத்துல கட்டி போட்டாங்க.
சரி. அப்பா.
என்னைய கட்டி போட்டு அவங்க வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அதுல ஒருத்தன் எனக்கு சாதகமா ஒண்ணு கேட்டியாம்பா சொன்னியான்.
எப்படி?
அப்பத்தே எனக்கு உசுரே வந்துச்சு. நம்ம குலசாமியை புடுங்கி இவன் குண்டியை தொடச்சானா இல்லையா, அதே மாதிரி அவங்க குலதெய்வம் எதுன்னு கேளுங்கடா, அதை நம்ம பூரா பேண்டுட்டு குண்டியை தொடப்போம்னு சொன்னானா இல்லையா, நம்மளும் சாமியா துளசியையும் வேப்ப மரத்தையும் தானே கும்பிடுறோம்.
அப்பா.
அதை சொன்னா இவன் வேப்பந்தலையை பிடுங்கி தொடச்சிருவானேன்ட்டு அந்த இடத்துல தமிழ்நாட்டுக்கார மூளையை பயன்படுத்தினேன்.
எப்படி?
எப்படியாவது நம்ம தப்பிக்கணும்ட்டு, அண்ணே உங்க நாட்டுல எப்படி துளசி செடி குலதெய்வமோ அதே மாதிரி எங்க நாட்டுல செந்தட்டி செடி குலதெய்வம்னேன்ட்டு பூரா பயில சுத்தி முத்தி வேலி பக்கம் இருந்த செந்தட்டியை பூரா புடிக்கிட்டு வந்து பேண்டுட்டு குண்டிய தொடச்சாங்களா இல்லையா, பூரா பயிலுக்கு குண்டி இந்த தட்டியில வீங்கி போச்சு. பூரா மலிச்சு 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 தப்பிக்கிட்டு வந்து என்கிட்ட கேட்கறாங்க, ஏன்டா எங்க குலசாமியை புடுங்கி நீ தேய்ச்ச உனக்கு ஒன்னும் ஆகல, ஆனா உங்க குலசாமியை புடுங்கி தேய்க்காம எங்களுக்கு பூரா அரிப்பெடுக்க ஆரம்பிச்சிருச்சு, பூரா வீங்கி போச்சு, என்னடா காரணம்னு கேட்டாங்க.
சரி.
நான் சொன்னேன் பாரு, உங்க குலசாமிக்கு சக்தி கம்மி, அதனால எனக்கு ஒன்றும் பாதிப்பு வரல, எங்க தெய்வத்துக்கு சக்தி அதிகமுடா, அதனால தாண்டா உனக்கு குண்டி பூரா வீங்கி போச்சுன்ட்டு தப்புச்சேன் பொழைச்சேன்ட்டு ஒடியாந்த வந்தேன்.
ஆஹா.
ஒடியாந்தா பாருங்க, வீட்டுக்கு வந்து வச்சுட்டு டூர் போயிட்டு வந்த பேக்கை வச்சுட்டு அன்னைக்கு திடீர் நாடகம் கூப்பிட்டாங்க மணப்பாறை பக்கம்.
சரி.
நாடகத்துக்கு கிளம்பிக்கிறேன். என் பொண்டாட்டி வேமா வந்தா, கட்டின பொண்டாட்டி தாயா.
எந்த பொண்டாட்டி?
என் பொண்டாட்டி வேமா வந்து ஏங்க இன்னைக்கு மணப்பாறை பக்கமா நாடகத்துக்கு போறீங்கன்னு கேட்டா, ஆமாடி என்ன விஷயம்னு கேட்டு, மணப்பாறை பக்கம் நாடகத்துக்கு போனா அந்த மணப்பாறையில புடுக்கு நல்லா இருக்கும்ட்டுவாங்க,
சரி. ஏய் முறுக்கு.
ஏய்.
மணப்பாறை முறுக்கு நல்லா இருக்கும்ட்டுவாங்க, வரும்போது ஒரு 4 பொட்டணத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்டா.
சரி.
நானும் மணப்பாறை நாடகம் முடிச்சு போகும்போது நம்ம அந்த பாலத்துக்கிட்ட இறங்கி 4 பொட்டணம் முறுக்க வாங்கிட்டு போய் வீட்டுல கையில கொடுத்தேங்க.
சரி.
கையில கொடுத்தா என்ன பண்ணணும்? வீட்டுல இருக்கவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டா கொடுத்துட்டு நம்ம ரெண்டா சாப்பிடணும்.
சாப்பிடணும். அப்பா.
தின்னி பையன் மக பகலையில பிரிச்சோம்னா பங்கு ஓடணும்ட்டு பீரோலுக்குள்ள வச்சு பூட்டி வச்சுட்டான்.
ஆஹா.
ராத்திரி எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்ட்டு. அன்னைக்கு எனக்கு நாடகம் இல்லை.
சாப்பிட்டு பாய்தலை எல்லாம் விரிச்சு போட்டு கொசுபத்தியை பொறுத்து தலைமாட்டில் வச்சுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
என் பொண்டாட்டி ராத்திரி 11 மணியை போல வேலை வெட்டியை பூரா முடிச்சுட்டு வந்து இந்த பீரோவை திறந்து ஒரு பொட்டனை முறுக்கை எடுத்துட்டு என் தலைமாட்டில் உக்காந்து பாருங்க, முறுக்கு பொட்டணத்தை பிரிச்சிருந்திருக்கா.
ஆ சரி. ஆ
முறுக்கு பொட்டணத்தை இவ பிரிக்க கரண்ட் போயிருச்சு.
ஆ
கரண்ட் போகாம பாருங்க, முறுக்க தின்னு பார்த்தா வேகமா தட்டி எழுப்புனா.
எத?
ஆனா தோள்பட்டையில தாய அலைஞ்ச அலைச்சலுக்கு அதை தட்டினா மட்டும் எந்திரிக்கவா போகுது.
ஆ
தோள்பட்டையை தட்டி எழுப்புனா என்னடி விஷயம்னு கேட்டு, ஏன் இந்த முறுக்கை சாப்பிட்டு பார்த்து வாங்கினே சாப்பிட்டு பார்க்காம வாங்கினேன்னு கேட்டான்.
சரி. ஆ
சாப்பிட்டு பார்த்து தாண்டி வாங்கினேன், நல்லா தானே இருந்துச்சு என்னன்னு கேட்டு, இந்த முறுக்கு பூரா என்ன கசந்து கிடக்குண்டா.
ஆ
என்னடா முறுக்கு நம்ம சாப்பிடும்போது நல்லா தானே இருந்துச்சு, இவ கசக்குதுன்னு சொல்றாளேன்ட்டு சரி கொஞ்சோண்ட கூட நானும் சாப்பிட்டு பார்க்குறேன், கொஞ்சோண்டு முறுக்கை உடச்சி வாங்கி சாப்பிடலாம்னு வாய்க்கிட்ட கொண்டு போனா இல்லையா, போன கரண்ட் திரும்ப வந்துருச்சு.
ஆ
சரி.
என்னடான்னு பார்த்தா காசு போட்டு வாங்கின முறுக்கு போட்டோன்னா அங்க கிடக்குது.
ஆ
நாதாரி முண்டை கரண்ட் போகாம முறுக்குன்னு நினைச்சு தலைமாட்டில் பொருத்தி வச்சிருந்த கொசுபத்தியை உடச்சு தின்றுருந்துருக்கான். கொசுபத்தியை உடச்சு தின்னா எப்படி இருக்கும்?
கசக்க
கடைசியில கொண்டு போய் எங்க ஊர் பெரிய ஆஸ்பத்திரியில குளுக்கோஸை போட்டு விட்டு, குளுக்கோசியா நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கேன்.
தொழுக்கசா
ஆ
காலம் கலிகாலமாகி போச்சுட, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுட. காலம் கலிகாலமாகி போச்சுட, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுட. ஆம்பளைங்க தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இவங்க குடும்பம் நடத்துது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு தப்பு செஞ்சாலும் நியாயம். அந்த பொய்யு கட்டிய கையும் இந்த பூமி எப்படி உய்யும்? இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட தப்பு குறையுது. இணைந்திருக்க வந்த சாமி கூட ஆற்றில் கரையும். மகா கணபதி, மகா கணபதி, மகா கணபதி, மகா கணபதி. கலையும் கொள்ள கட்டும் கற்புமிக்க நாடுகள் கற்பூன எத்தனை பேர் புது பொண்ணு கேட்டுது. கலையுக்கு கொள்ள கட்டும் கற்பு உள்ள நாடுகள் கற்பூன எத்தனை பேர் புது பொண்ணு கேட்டது. அந்த சேலா பாவாடு அது மலையேறி போச்சு, இது ஓடி இது யாரும் புது உடையாகி போச்சு. பாசம் கண்ணீர் பழைய கதை தாயை கட்டால் வாழுவதில்லை. ஏழு குண்டல நாடா இது இன்னைக்கு திரும்ப நாடா. இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பப்பு குறையுது. வினதிருக்க வந்த சாமி கூட ஆற்றில் கரையும்.
கணபதி மகா கணபதி மகா கணபதி.
திரையில பொய்களை சொன்னால் நம்புது, கருத்துல கதைகள் சொன்னா தனந்துர ஓடுது.
திரையில போய் சாதி சண்டை நம்புறது, கருத்துல தெரியுதுன்னா மோதிரம் ஓடுது, சேல பாவாடை அது மலையேறி போச்சு, இருவேடை சுடிதாரு புது உரையாகி போச்சு. போடி பொண்ணாக்கு பள்ளி எடுத்து பீடி தந்தாலே பட்டம் இருக்கு. ஏட்டில் பண்றது வழக்கம், இது ஏட்டில் பண்றது வழக்கம். இதை பார்க்க பார்க்க மனசு கொண்ட பக்தி குறையுது. இன தீர்க்க வந்த சாமி கூட ஆற்றில் கரையும். மகா கணபதி, மகா கணபதி. காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா.